Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் திருமால் கோதை அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை இருபத்தி எட்டாம் தேதி ஆண்டாள் அவதரித்த தினமான ஆடிப்பூரம் ஆகும். ஆடிப்பூரம் என்பது ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம், பெரும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட தினமாகும். குறிப்பாக ஆண்டாள் நாச்சியாரின் அவதார தினம். ஆடிப்பூரத்தின் சிறப்பு, ஆண்டாள் கோதை நாச்சியார் திருமாலுக்கே மணந்து சேர்ந்த அற்புத பக்தை. இவரது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகியவை வைணவ சமயத்தில் முக்கியமான பக்தி இலக்கியங்களாகும். ஆடிப்பூரத்தில் ஆண்டாளும் ஸ்ரீ விஷ்ணுவும் திருமணமானதாக கருதி திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். பல கோயில்களில் ஆண்டாள் திருக்கல்யாணம் கோலாகலமாக கொண்டாடப்படும். திருமண வாழ்வில் சுகம், புத்திர பாக்கியம், நல்ல குடும்ப வாழ்க்கை ஆகியவை விரும்பும் பெண்கள் இந்த நாளில் ஆண்டாளை வழிபடுவர். நாம் இன்று இந்த பதிவினில் ஆண்டாள் நாச்சியாரின் அவதார தினமான ஆடிப்பூரத்திற்கு ஆண்டாள் நாச்சியாரின் முக்கியமான மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை பார்க்க போகிறோம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் மந்திரம். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீ ஆண்டாள்யை நமக. ஸ்ரீ ஆண்டாள் துதியான ஸ்லோகம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த கோதை வைதிக நெறிகளை வலியுறுத்தி திருமாலை திருமணம் செய்து கொண்டாள். அவளே ஆண்டாள் என அறியப்படுவாள். திருப்பாவை முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சேர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான். திருக்கல்யாண மந்திரம். ஸ்ரீ ஆண்டாள் சமேத ஸ்ரீ ரங்கநாத சுவாமினே நமஹா. அவளுடைய திருக்கல்யாண பாக்கியங்களால் எங்களுக்கும் பாக்கியம், சாந்தி, செழிப்பு தரும். ஆண்டாள் அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் ஆண்டாள்யை நமக. ஓம் கோதையை நமக. ஓம் விஷ்ணு சித்தபுத்திரியை நமக. ஓம் பாகவதவதன பங்கஜாயை நமக. ஓம் வைஷ்ணவசீலாயை நமக. ஓம் நித்ய கல்யாணி நமக. ஓம் பாகவதனிஷ்டாயை நமக. ஓம் திருப்பாவை பராயணாயை நமக. ஓம் நாச்சியார் திருமொழி பிரதிபாத்தியாயை நமக. ஓம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வாசின்யை நமக. ஓம் பவித்ர சரீராயை நமக. ஓம் பாவஹராயை நமக.
ஓம் பாகவத பிரேம பூர்ணாயை நமக. ஓம் ஸ்ரீமத் விஷ்ணு பக்தாயை நமக. ஓம் திருமால் மணவாளிய நமக. ஓம் பிரபந்த பிரியாயை நமக. ஓம் பிரபந்த ரத்னாயை நமக. ஓம் திருமாலை விரும்பியவளே நமக. ஓம் திருமாலுடன் கல்யாணம் செய்தவளே நமக. ஓம் நறுமலரால் சேவை செய்தவளே நமக. ஓம் நவநீத பிரியாயை நமக. ஓம் துளசி மாலையினை அணிந்தவளே நமக. ஓம் திருமஞ்சனம் செய்தவளே நமக. ஓம் கண்ணனை மனதில் நினைத்தவளே நமக. ஓம் மனசா சங்கல்பித கல்யாணாயை நமக. ஓம் பிரேம பாவனாயை நமக. ஓம் கன்னிகா ஸ்வரூபிண்யை நமக. ஓம் அனன்ய பக்தியுடனே வாழ்ந்தவளே நமக. ஓம் கோபிகா பாவனாயை நமக. ஓம் சீர்மிகு அனுபூதி பெற்றவளே நமக. ஓம் பாக்யஸ்ரீநிதயே நமக. ஓம் கல்யாண குணசாகராயை நமக.